வெள்ளைப்படுதல் பழுப்பு நிறமாக இருந்தால் காரணம் என்னவாக இருக்கும்? ஒன்று, மாதவிலக்கு முடியும் நேரத்தில் வந்தால் அது இறந்த இரத்த செல்கள் கலந்து பழுப்பு நிறமாக மாறும் வெள்ளைப்படுதல் உருவாகும். இரண்டு, மாதவிலக்கு ஆரம்பிப்பதற்கு முன் உண்டானால் உங்கள் உடலில் புரோஜெஸ்ட்ரான் அளவு குறைவாக இருக்கிறது என்று அர்த்தம். மூன்று, மாதவிலக்கிற்கு இடைப்பட்ட நாட்களில் வந்தால் உங்கள் கர்ப்பப்பையில் ஏதேனும் பாதிப்பு உண்டாகியிருக்கலாம் அல்லது ஹார்மோன் பிரச்சனையாக கூட இருக்கலாம். நான்கு, கர்ப்பத்தின் போது அவ்வாறு வந்தால் உடனடியாக மருத்துவரிடம் பரிசோதியுங்கள். இம்ப்ளான்டேஷன் முறையினால் கூட அவ்வாறு பழுப்பு நிற வெள்ளைப்படுதல் நிகழும். ஐந்து, உங்கள் மாதவிடாய் சீரில்லாமல் இருந்தால் பழுப்பு நிற வெள்ளைப்படுதல் நிகழும். ஆறு, கருப்பு தடை மாத்திரைகள் சாப்பிட்டால் இந்த மாதிரி பிரச்சனை கூட உண்டாகலாம். ஏழு, கர்ப்பவாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் காரணமாகவும் இவ்வாறு பழுப்பு நிற வெள்ளைப்படுதல் நிகழும். எதனையும் அலட்சியமாக விட வேண்டாம். உடனடியாக மருத்துவரை நாடுவது நல்லது.